என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆதி வரலாறு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் முதல் பதினாறு வசனங்கள். தலைமை குரு, இவையெல்லாம் உண்மைதானா என்று கேட்டார். அப்போஸ்தலர் ஏழு ஒன்று. ஸ்தேவான் தேவதூஷணம் பேசுகிறார் என்று குற்றம் சாட்டப்பட்ட போது அவர் தன்னை குற்றம் சாட்டியவர்கள் செய்த குற்றத்தை சுட்டி பேசத் தொடங்குகிறார். ஸ்தேவானும் அவர்களும் இஸ்ரவேலரே என்பதால் சகோதரரே, பிதாக்களே என்று உரிமையோடு அழைக்கிறார். நம்முடைய பிதா என்று ஆபிரகாமை குறிப்பிட்டு இஸ்ரவேலரின் வரலாற்றினை சுவைப்பட கூறத் தொடங்குகிறார். ஆபிரகாமும் தேவனும். முதலாவது ஆபிரகாமின் கீழ்ப்படிதலை கூறுகிறார். உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்று தேவன் சொன்னபோது ஆபிரகாம் முற்றிலுமாய் கீழ்ப்படிந்தது பெரும் சிறப்பாகும். ஆபிரகாம் கீழ்ப்படிந்த பின் ஒரு வாக்குத்தத்தம், அதன் பின் ஓர் உடன்படிக்கை, இவற்றுக்கு இடையிலே ஒரு தீர்க்க தரிசனம். வாக்குத்தத்தம். இப்போது இஸ்ரவேலர் குடியிருக்கும் தேசத்தை ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் சுதந்திரமாக தேவன் தருவார் என்பதே வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் எப்போது கொடுக்கப்படுகிறது? அந்த தேசத்திலே ஓரடி நிலத்தை கூட ஆபிரகாமுக்கு கொடாதிருக்கும் போது, ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும் போது, இந்த நிலையில் அந்த முற்பிதாவான ஆபிரகாம் விசுவாசித்தானே, அதுதான் சிறப்பு. இப்படி ஒரு ஆசிர்வாதத்தை சொன்ன உடனே ஒரு சாபமான தீர்க்க தரிசனம். ஆபிரகாம் சந்ததியார் அந்நிய தேசத்தில், அதாவது எகிப்தில் வசிப்பார்கள். அத்தேசத்தார் அவர்களை அடிமைகளாக்கி நானூறு வருஷம் துன்பப்படுத்துவார்கள். இஸ்ரவேலரது வாழ்வில் ஆசிர்வாதமும் பாடுகளும் அடுத்தடுத்து வந்தாற்போல நம் வாழ்விலும் வரலாம் அல்லவா? எதிர்கொள்ள தயாராகுவோம்.
அதன் பின் விருத்த சேதனம் என்ற உடன்படிக்கையை தேவன் ஆபிரகாமுக்கு ஏற்படுத்தினார். ஆபிரகாமுக்கு பின் ஈசாக்கு, ஈசாக்குக்கு பின் யாக்கோபு, யாக்கோபுக்கு பின் பன்னிரண்டு கோத்திர பிதாக்கள். இந்த கோத்திர பிதாக்கள் தங்களில் ஒருவனாகிய யோசேப்பின் மீது பொறாமை கொண்டனர். பொறாமைப்பட்டவர்களின் சந்ததி எகிப்திய அடிமையாக வாழ்ந்தது. ஆனால் அவர்கள் யார் மீது பொறாமைப்பட்டார்களோ அவன் அந்த யோசேப்பு எகிப்தின் அதிபதியாகி வாழ்வாங்கு வாழ்ந்தான். எல்லோருடைய வரலாறுகளும் பாடங்களை கற்பிக்கின்றன. ஆபிரகாமின் வரலாறோ அதிக அதிகமாய் கற்பிக்கின்றது. எல்லோருடைய வரலாறுகளும் பாடங்களை கற்பிக்கின்றன. ஆபிரகாமின் வரலாறோ அதிகம் அதிகமாய் கற்பிக்கின்றது. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் என்னுடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஜெபம். தேவாதி தேவனே, திருமறை பாகங்களை திரும்ப திரும்ப படித்து நற்பாடங்களை கற்றுக்கொள்ளும் ஞானத்தை தாரும். ஆமேன்.